அதனால உற்பத்தி துறையில இறங்குறது வந்து ரொம்ப யோசிச்சு, அதிக பணம் வைத்திருக்கக்கூடியவர்கள், பல விளம்பரங்களுக்கெல்லாம் செய்து ரெண்டு மூணு வருஷத்துக்கு இழக்க தயாரா இருக்கிறவங்க அப்படி செய்யணும். அது போக இந்த உற்பத்தி உள்ள மேட்டர் என்னன்னு கேட்டா நிறைய கடன் கொடுக்கணும். வியாபாரத்துல கடன் கொடுக்க மாட்டோம்ல, வந்து கேட்கறேன் கடன் இல்லை, ஒரு ரூபாய் கொடுத்து வாங்கிட்டு போங்க, இருநூறு ரூபா குறைஞ்ச இருநூறு ரூபா ஜாமான மைனஸ் பண்ணி எடுத்துட்டு போங்கன்னு சொல்லி விட்டுருவோம். கஸ்டமர் நம்மள்ட்ட வந்து வாங்கும் பொழுது அப்ப பொருள்களை தேடி அவங்க வர்றாங்க, பொருள் நம்மளை தேடி வருதுன்னு வைங்க, கொண்டாந்து வைப்பானா? அப்ப என்ன செய்யணும்? கடன் கொடுக்கணும். கடன் கொடுத்துட்டு என்ன செய்வான்? கொடுக்க பில்லு மாத்துவாங்க, தரமாட்டாங்க கடனை. வியாபாரிகளுக்கு கடன் கொடுத்தீங்கன்னு சொன்னா அதை கடன் கொடுத்த பிறகு அவன் நடத்துற விதம் உங்களை அப்படி இருக்கும். கேட்டு போனீங்கன்னா என்ன செய்வான்? பத்தாயிரம் ரூபாய் ஜாமான் கொடுத்துருவீங்களா, ஒரு ஆயிரம் ரூபாய் வாங்கிட்டு போங்கம்மா. பத்தாயிரம் ரூபாய் கொடுத்துருக்கீங்க, ஒரு வாரம் கழிச்சு போறீங்க, ஆயிரம் ரூபாய் கொடுப்பானுங்க. ஆயிரம் ரூபாய் கொடுத்துட்டு என்ன செய்வான்னா இன்னொரு பத்தாயிரம் ரூபாய்க்கு ஆர்டர் பண்ணுவான். ஏற்கனவே ஒன்பதாயிரம் மிச்சம் இருக்கும், பத்தொன்பது ஆக்கி விட்டுருவாங்க. பத்தொன்பதாயிரம் ரூபாய் சரக்கு அடுத்த வாரம் காசு பண்ண ரெண்டாயிரம் ரூபாய் தருவாங்க. பதினேழாயிரம் ரூபாய் இருக்குமா, இன்னொரு ஐயாயிரம் ரூபாய்க்கு புது ஆர்டர் போடுவாங்க. அப்ப உங்க சரக்குலயே அந்த கடையை கொண்டு போக பார்ப்பான். இதுதான் வியாபாரங்கிறது. பெரிய நிறுவனங்கள் அவன் சரக்கு தர மாட்டேன்றான். ஒரு பெரிய நிறுவனங்கள், கம்பெனி, மக்கள்கிட்ட பேர் எடுத்த நிறுவனங்கள் இருக்குன்னு வைங்களேன், அவன்கிட்ட எல்லாம் அந்த பாக்கியம் வைக்க முடியாது. தரலன்னு அடுத்த வாரம் சப்பலை நிறுத்தினான்னு வியாபாரம் பண்ண முடியாது. அந்த சரக்கு மக்கள் கேட்பாங்க, அது உங்கள்கிட்ட இருக்காது, வியாபாரம் பண்ண முடியாது. இந்த மாதிரியான நம்ம தயாரிக்கிற பொருளா இருந்தா என்ன செய்யணும்? கடனை கொடுக்கணும். கடன் தரமாட்டான், இது பிச்சை கேட்கிற மாதிரி உங்களை பிச்சைக்கார மாதிரி பார்ப்பான், நம்மளை கடன்கார மாதிரி பார்ப்பான். நீங்க உற்பத்தி துறையில இறங்குனீங்கன்னு சொன்னா அது ரொம்ப ரிஸ்கான வேலை. பொருள்களை போய் வியாபாரிட்ட கொண்டு போய் தள்ளி விற்பனை பண்றதுன்னு சொன்னா அது எப்ப வெற்றி பெற முடியும் என்றால் அந்த பொருள் மக்கள் கேட்கிறார்கள் என்கிற நிலையை உண்டாக்குனா வியாபாரி உங்களை கெஞ்சுவான். அது சும்மா உண்டாகாது, பெரிய விளம்பரத்தில் உண்டாகும். அதெல்லாம் உங்களுக்கு முடியுமா? ஒரு டிவியில விளம்பரம் உங்களுக்கு கொடுக்க முடியுமா? நீங்க ஒண்ணு தயாரிக்கிறீங்கன்னு கேட்டா அந்த பொருளுடைய மக்கள்கிட்ட கொண்டு போறதுக்கு விளம்பரம் பண்ண சக்தி இருந்தா என்ன செய்யலாம்? செய்யலாம். ஒண்ணுமில்லாத சோப்புன்னு ஆரம்பிப்பாங்க, புது சோப்பு உண்டு, அந்த வட்டாரத்துல மட்டும் ஓடிக்கிறோம். ரெண்டு ரூபா மூணு ரூபா சோப்பு அந்த ஊருக்கு அந்த மாதிரி செஞ்சா பிரச்சனை இல்லை. ஒரு குடிசை தொழில் லெவலுக்கு செஞ்சான்னு வைங்க, அதை ஒரு பிராண்டாக்கி இந்த பொருளை தமிழகத்துல மட்டும் அல்லது இந்த மாவட்டத்துல மட்டும் அல்லது இந்த ஏரியாவில் மட்டும் நம்ம கொண்டு போகணும்னு நினைத்தீர்களே ஆனால் அவ்வளவு லேசான விஷயம் கிடையாது. அதனால அந்த கடன் கொடுக்க வேண்டிய நிறைய முதலீடு பண்ண வேண்டியிருக்கும். திருப்பி கடன் வராது, மூடிட்டு போயிடுவாங்க. சில இடங்கள்ல கடை வைப்பானுங்க, கடை வச்சுட்டு எப்படிலாம் செய்வாங்கன்னா கடையை வைப்பாங்க, கடனுக்கு வாங்கி போடுவாங்க, நிறைய சரக்கு எடுத்துட்டு இருப்பானா, ஒரு நாள் ராத்திரில லாரியை கொண்டாந்து வச்சு அம்புட்டையும் ஏற்றிட்டு ஓடி போயிடுவாங்க. கடை பூட்டி கிடக்கும். வெளியூர்காரன் வெளியூர்ல இருந்து வந்து கடை ஆரம்பிப்பாங்க. இப்ப நடந்துட்டு இருக்கு நாட்டுல, வெளியூர்ல இருந்து வந்து ஒரு ஊர்ல ஒரு உதாரணமா திருச்சியில ஒருத்தர் கடை போறான்னு வைங்க, கடை போட்டா பயங்கரமா டெக்கரேஷன் எல்லாம் பண்ணுவாங்க. அதை பார்த்துட்டு ஒவ்வொரு வியாபாரியும் பெரிய அளவுல கடன் கொடுப்பாங்க. இந்த நீங்க ரெண்டு லட்ச ரூபா வந்து பத்து லட்ச ரூபாய் சரக்கு எல்லாம் கொடுப்பானா, கொடுத்து ஒரு ரெண்டு மூணு கோடி ரூபாய் அளவுக்கு சரக்கு ஏற்றுவாங்க. ஏத்த ஏத்த நிறைய கொடுப்பாங்க. ஒரு பார்வை என்ன செய்யும், மூட்டு வச்சிருக்கான் நம்பி கொடுக்கலாம், எல்லாம் அவங்க காசு கிடையாது. ஆனா பாக்குறவன் என்ன செய்யும், நிறைய வச்சிருக்கான், ஒரு ரெண்டு மூணு கோடி ரூபாய்க்கு சரக்கு எல்லாம் அடுக்கி விட்ட பிறகு ரெண்டு மூணு லாரி நைட்ல கொண்டு வருவாங்க. உடனே ஜம்புட்டையும் ஏத்திட்டு எங்க போனாலும் தெரியாது, வேற ஒரு ஊர்ல போய் பத்து கடை வச்சிருவாங்க.
நடக்கிறது, நான் மிகைப்படுத்தி சொல்லல, நடக்குது. அப்ப அந்த மாதிரிலாம் இருக்கிறதுனால என்ன செய்யணும், ரொம்ப கவனமா நம்ம ஒரு இந்த மாதிரி வியாபாரிகளா இருந்து நீங்க ஒரு புதுசா தயாரிச்சு கொடுத்து தாங்க முடியுமா? நீங்க ஒரு பொருளை உற்பத்தி பண்ணி இப்படியான ஒரு வியாபாரத்தை கொடுத்து அவங்க ஓட்டிட்டு போயிட்டா என்ன செய்யறது? அதனால உற்பத்தி துறை என்பது ரொம்ப யோசிச்சு ரொம்ப கவனமாக, நம்மள மாதிரி சிறு ஆட்கள் உற்பத்தி துறையில் வந்து பெரிய ஆட்கள் இறங்கலாம், வந்து நிறைய பேருக்கு வேலை கொடுக்க முடியும். நம்மள மாதிரி ஆட்கள் உற்பத்தி பண்ணிட்டு மார்க்கெட்டிங் சாத்தியத்தை பாத்தீங்கன்னா ரொம்ப குறைவு. ரொம்ப அவமானப்படணும், ரொம்ப கேவலப்படணும், ரொம்ப அசிங்கப்பட்டு தான் என்ன செய்யணும், அந்த இதை உண்டாக்க வேண்டி இருக்கும். ரொம்ப பல பல மாதங்களுக்கு நீங்க அவமானத்தெல்லாம் தாங்கி கொண்டு நின்றுட்டீங்கன்னா அப்புறம் நீங்க வச்ச சட்டம் நின்று. அந்த காலத்துல நாங்க அந்த காலத்துல மளிகை கடை வச்சிருந்தோம். அப்ப என்னன்னு கேட்டா இந்த ரங்க விலாஸ் புகையிலை, அவன் தகுதி இல்லாத காலம், அவங்க புகையிலாம் விற்போம். ரங்க விலாஸ் புகையிலன்னு ஒரு பிராண்ட் இருக்கும், அது கிடைக்கவே செய்யாது. இந்த காரைக்கால், கும்பகோணம், தஞ்சாவூர் போனீங்கன்னா அந்த புகையிலைக்கு அவ்வளவு விஷயம். ஐநூறு ரூபாய்க்கு ஜாமான் வாங்கினா ரெண்டு ரங்க விலாஸ் புகையில கொடுப்போம். அந்த மாதிரி ஒரு பிராண்டுக்கு வந்து ரங்க விலாஸ் புகையிலைன்னு சொன்னா அது அதுக்கு அதுக்காக வேண்டி ஜாமான் வாங்குவாங்க. ஜாமான் எடுத்து பில்லு போட முடியாது, ரங்க விலாஸ் புகையில இருக்கான்னு கேட்பாங்க. இருக்குப்பா, அப்புறம் தான் அது ரெண்டு தான் கொடுப்போம். அந்த புகையிலைக்கு அப்படியான பைத்தியமா இப்ப எல்லாம் ஒளிஞ்சு வச்சுருவீங்க. அப்படிலாம் ஒரு காலம் இருந்துச்சு. அப்படி ஒரு பேரு மக்கள்கிட்ட உட்கார்றதுக்கு அவ்வளவு கஷ்டப்படணும். உட்கார்ந்துருச்சுன்னு சொன்னா அவன் போய் நின்று கியூ நின்று வாங்கணும். ரங்க விலாஸ் புகையில கம்பெனிக்கு போனோம்னு சொன்னா இருநூறு ரூபாய் நிப்பான். ஒரு ஆளுக்கு இத்தனை பாக்கெட் தான் தருவோம். அந்த ரெண்டு பாக்கெட் மூணு பாக்கெட் வச்சு தான் ரெண்டாயிரம் ரூபாய் வியாபாரம் பண்ண வேண்டி இருக்கிறது. அதுக்காக அந்த கியூ நின்று நின்று வாங்கிட்டு வருவோம். அப்படி எல்லாம் எப்படிலாம் வியாபாரத்தில் உள்ள விஷயங்கள்லாம் இருக்குது. அதனால தயாரிக்கிறதா இருந்தா மார்க்கெட்டிங் செய்யற மாதிரியான பொருள்களை நம்ம தயாரிச்சா நம்ம கஷ்டப்படுவோம். அது போக தயாரிப்பை பத்தி இப்படி வியாபாரம் இப்படியாச்சா, இது போக சேவைகளை நீங்க வியாபாரம் பார்க்கலாம். தொழில் என்பதில் என்ன செய்யலாம், முதலீடு பண்ணி ஒரு பொருளை வாங்கி விற்கிறது தான் வியாபாரம்னு கிடையாது. அதை ஒரு இதுல போட்டு காட்டினாங்க. சேவைகள் நிறைய சேவைகள் வந்து மக்களுக்கு தேவை இருக்குங்க. அதை நீங்க ஒரு கொஞ்சம் நேர்மையா கொஞ்சம் அர்ப்பணிப்பா இருந்தீங்கன்னா ஆரம்பத்தில் கொஞ்சம் கஷ்டமா இருந்தாலும் கொஞ்ச காலத்துல எடுத்துரும். இன்னைக்கு வீடுகளில் பாத்தீங்கன்னு சொன்னா அவங்களுக்கு ரேஷன் கடையில போய் ஜாமான் வாங்க தெரியாது, கரண்ட் பில் கட்ட தெரியாது, அவங்களுக்கு தேவையான பொருட்களை வெளியே போய் வாங்குறது தெரியாது, வசதி இருக்காது, டைம் இருக்காது. இப்படியான அவங்களுக்கு ஒரு வாக்காளர் பட்டியலில் பேர் சேர்க்கறது தெரியாது, பாஸ்போர்ட் எடுக்கிறது தெரியாது. உங்களுடைய எல்லா சேவைகளுக்கும் எங்களை தொடர்பு கொள்ளுங்கன்னு சொல்லி அதுக்கு ரெண்டு மூணு நாளுக்கு நியமனம் பண்ணி வச்சுக்கிட்டு பணம் கட்டணுமா போய் ஆள் மின்சாரத்துக்கு பணம் வாங்கி கட்டிட்டு பில்லு கொண்டு கொடுத்துட வேண்டியது. அதுக்கு ஒரு அட்ரஸும் ஒரு ஒரு நம்பகத்தன்மை தான் பணத்தை நம்பி தருவாங்க. அதுக்கு ஒரு பத்து பேரை போட்டு ஒரு நிறுவனம் மாதிரி செஞ்ச சேவையை லட்சக்கணக்கான சேவை இருக்குது. அந்த சேவையை வைத்து அது மக்கள் வந்து மெனக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டப்படுறாங்க. அந்த காலத்துல ஒரு பொருளுக்காக மெனக்கிறதை விட இந்த நூறு போயிட்டு போகுது என்று மெடிக்கல் மெடிசன் சொன்னார் இல்ல, மெடிசனுக்கு மட்டும் சொன்னாங்க. ஆனா எல்லாத்துலயும் இது உண்டு. டிக்கெட் எடுக்கிறதுல இருந்து ஒரு பொருள் வாங்குறது, மளிகை கடையில் ஜாமான் வாங்குறதுல இருந்து தம்பி இந்த உங்களுக்கு மளிகை கடையில் ஜாமான் வாங்கணும் வாங்க லிஸ்ட் வாங்கிட்டு வாங்கிட்டு வாங்க. ஒரு ஆள் அனுப்பி லிஸ்ட் வாங்கிட்டு போய் ஜாமான் வாங்கி டெலிவரி பண்ணிட்டு சர்வீஸ் சார்ஜ் வாங்கிட வேண்டியதான்.
பில்லுக்கு மேல என்ன செய்யணும், சர்வீஸ் சார்ஜ் இரநூறு தாங்க முந்நூறு தாங்க தகுதிக்கு தகுந்த மாதிரி போட்டு வச்சுக்கலாம். இப்படி எத்தனையோ வகையான கார் புக்கிங் பண்றது, அது மாதிரி இப்ப நிறைய விஷயங்கள் இருக்கு. நீங்க நினைச்சு பார்த்தீங்கன்னா அவ்வளவு இருக்கு கணக்கு முன்னாடி. இப்ப லட்சக்கணக்கான சேவைகளையுமே அதுல ஒன்னோ ரெண்டோ எடுத்துக்கொண்டு அஞ்சோ பத்தோ எடுத்துக்கொண்டு நமக்கு இயன்ற அளவுக்கு எடுத்துக்கொண்டு அதை ஒரு தொழிலாக செய்தால் என்ன செய்யலாம், நிறைய சம்பாதிக்கலாம். பணம் தான் போடணும் அவசியம். இதுக்கும் பணம் வேணாம். இதுக்கு சில நேரத்துக்கு ஒரு ஆபீஸ் ஒரு லுக்கு அதெல்லாம் ஆளுக்கெல்லாம் போடணும், சரி அதுக்கு வேணும். சில நேரத்தில் வந்து நம்ம வாகனங்கள் கூட வச்சு டெலிவரி பண்றதுக்கான அந்த மாதிரிலாம் தேவைப்பட்டாலும் போடும். போக போக அந்த மாதிரியான அடிப்படையில் நம்ம வியாபாரங்கள்லாம் பண்ணலாம். அதாவது விரிந்த ஒரு கடல் வியாபாரம் என்பது, பொருளாதாரம் என்பது. எல்லாம் தொழில் ஆகணும்னு ஆசைப்படுறது வந்து தப்பு. உங்களை எடை போட்டு இறங்க. உங்களுக்கு நமக்கு நம்ம லேபரா தான் இருக்கிறதுக்குண்டே சிலர் இருப்பான், அவனுக்கு சுட்டு போட்டாலும் வியாபாரம் வராது. வேலை பார்த்தோமா கூலியை வாங்கினாமா போவோமான்னு இவனை கொண்டு வியாபாரத்தில் போட்டீங்கன்னா எத்தனை பேர் மாமனார் உதவுனாலும் சரி மாமியார் உதவுனாலும் சரி அவனுக்கு நிக்காது, மறுபடியும் அங்க வந்து நிப்பானு. அவனுக்கு அந்த லாட்டரி சீட்ல வர்ற காசு மாதிரி தான். அந்த காலத்துல ஒரு ஒரு லட்ச ரூபா பரிசு போட்டாங்க லாட்டரி சீட்ல. முதல் ஒரு லட்ச ரூபா ஒருத்தனை சேலத்துல ஒருத்தனை கிடைச்சு. அந்த ஒரு லட்ச ரூபாங்கிற இன்னைக்கு வந்து ஒரு ஒரு கோடிக்கு சமம். முத முதல்ல ஆரம்பிச்சாங்கல்ல டிஎம்கே பேர்ல அண்ணா இறந்ததுக்கு பிறகு அந்த லாட்டரி சீட்டை கொண்டு வந்தாங்க. அப்ப ஒரு லட்ச ரூபா பரிசு அப்ப கொடுத்தாங்க. அது ஒரு கோடிக்கு சமம் இன்னைக்கு உள்ள கணக்குப்படி தங்க விலையோட ஒப்பிட்டு பார்த்தீங்கன்னா. அதுல ஒருத்தன் ஒரு லட்ச ரூபா ஆட்டோ ரிக்ஷாக்காரன் ரிக்ஷாக்காரன் கை ரிக்ஷா இழுக்கிறவனுக்கு கிடைச்சிருச்சு. குமுதம் பத்திரிகையில படமெல்லாம் போட்டு வச்சிருந்தாங்க. ஒரு வருஷம் கழிச்சு அவனை போய் பார்க்க போறாங்க எப்படி இருக்கிறான். நூறு கோடி ரூபா அளவுக்கு ஒரு கோடி ரூபா அளவுக்கு பணம் வாங்கினானே, ஒரு லட்ச ரூபா வாங்கினானே, இப்ப எங்க போய் நிக்கிறான்னு பாக்குறதுக்காக போறாங்க. அதே ரிக்ஷா ஓட்டிட்டு இருக்கிறான். அதே ஒரு வருஷம் கழிச்சு போடுறாங்க. ஒரு வருஷத்துக்கு முன்னாடி அவனுக்கு ஒரு கோடி ரூபாய் கிடைச்சிருக்கிறது. இப்ப வந்து அதே அதை அதை வச்சு சம்பாதிக்க தெரியாம நினைஞ்சிட்டான். மறுபடியும் ரிக்ஷா என்னன்னா அவன் முடிஞ்சு வச்சுக்கிறேன், நமக்கு என்னது அதை நான் என்ன செய்யற தொழில் வச்சது எல்லாம் தின்னு முடிச்சாச்சுங்க. அப்ப இவன் இந்த மாதிரி தொழில் ஆரம்பிக்கலாமா? இவன் உருப்படுவானா? அப்ப என்ன செய்யணும், நீங்க உங்களை எடை போடுங்க. எல்லாரும் அப்படி ஆகுறான்னு ஆசைப்பட்டுறாதீங்க. நமக்கு இந்த கெப்பாசிட்டி இருக்கிறது, நமக்கு அந்த சக்தி இருக்கிறது, நம்ம திட்டமிடுதல் இருக்கிறது, டெவலப்மெண்ட்லாம் பண்ணணும். அந்த கால பழைய காலத்துல ஹோட்டல் கட்டி வச்சிருப்பாங்க. பாத்தீங்கன்னா அந்த திருச்சி பஸ் ஸ்டாண்ட் பக்கத்துல பாத்தீங்கன்னா பெரிய கடல் மாதிரி ஹோட்டலா இருக்கும். ஒத்தம் போக மாட்டான், அவ்வளவு இடம் பல கோடிகளுக்கு. ஒரு வாரிசுக்கார ஒருத்தன், விவரம் உள்ள ஒரு வாரிசு ஒருத்தன் வந்தான். அவன் அதே ஹோட்டலையே நவீனப்படுத்தினா, ஏசி எப்படாவது பண்ணா, எல்லாருக்கும் பெயிண்ட் அடிச்சா ஒரு மாதிரியா பண்ணா, அது பூச்செல்லாம் வச்சு வச்சு பார்த்தா எங்கேயும் ஏறி போயிருச்சு. அப்ப ஒருத்தன் போகாம இருந்த ஒரு நிலையில இருந்து மாறினது காரணம் என்ன, அந்த டெவலப்புகளை பார்த்துட்டே இருக்கணும். இந்த காலத்துல என்ன மாதிரி செஞ்சா சரியா வரும். அந்த காலத்து புளி மேல கையில மடிச்சு மடிச்சு கொடுப்போம். இன்னைக்கு எப்படி கொடுத்தா சரியா வரும்? வருவானா? வரமாட்டான். அது சுருள் போட்டு கொடுப்போம். சீனி கேட்டோம்னா பேப்பரை சுருட்டி போட்டு அதெல்லாம் நீ செஞ்சா என்ன செய்வான், எட்டி கூட பார்க்க மாட்டான் ஒருத்தன். அப்ப நவீன காலத்துக்கு தகுந்த மாதிரி அதை கவனிச்சுக்கிட்டே இருக்கணும். ஒரு தொழிலை ஆரம்பிச்சோம்னு சொன்னா அதுலயே போகக்கூடாது. நாளைக்கு மாறினா அதை சேர்த்துக்கிறணும், நாளை கழிச்சு மாறினா அதை சேர்ந்துடணும், புதுசா ஒரு மாற்றம் வந்து அதை சேர்ந்துக்கிறணும், புதுசா ஒரு எதிர்பார்ப்பு மக்கள்கிட்ட வந்து அதை உண்டாக்கிக்கணும். அந்த மாதிரி எல்லாம் செய்யலாம். சின்ன அளவுல ஒன்றும் வசதி இல்லாத ஆட்களுக்கு இந்த நடபாதையில வண்டி போட்டு வைக்கிறாங்கல்ல, செருப்பு மட்டும் வித்துட்டு இருக்காங்க நம்ம ஆட்களுக்கு தொழில் அதான் செருப்பு போட்டு வைக்கிற நடபாதையில, அது ஒண்ணுதான் நினைச்சிட்டு இருக்காங்க. இல்லைன்னா கடலை அவிச்ச கடலை கொண்டு போய் வேர்க்கடலை கொண்டு வித்துட்டு வருவாங்க. இது அல்லாம சில மிஷின்கள் இருக்குது. சின்ன ஒரு முதலீடை போட்டு ஒரு மிஷினை போட்டுட்டீங்கன்னா பல மடங்கு சம்பாதிக்கணும். ஒரு கோன் ஐஸ் மிஷின் ஒன்று, ஒரு கரும்பு ஜூஸ் மிஷின் ஒன்று வாங்கி வச்சேன்னு வைங்களேன், ஒரு நாளைக்கு ரெண்டாயிரம் ரூபாய் சம்பாதிக்கணும். ஒரு நாளைக்கு நீங்க வந்து வச்சீங்கன்னா சின்ன முதலீடு போட்டு என்ன தேர்ந்தெடுக்கணும், மக்கள் நல்லா போக வர இடமாவும் அதை கவனிச்சு சேர்ந்துக்கிட்டீங்கன்னா வெயில் காலத்தில் ரெண்டாயிரம் ரூபாய் சம்பாதிக்கலாம். மழை காலம் அந்த மாதிரி வச்சு ஐநூறு ரூபாய் சம்பாதிக்கலாம். எப்படி இருந்தாலும் பாஞ்சாயிரத்துக்கு குறையாது. அது மாதிரி அறுபதாயிரம் எழுபதாயிரம் வெளிநாட்டில் உள்ள சாப்ட்வேர் இன்ஜினியர் வாங்குற சம்பளம் அளவுக்கு சம்பாதிக்கலாம். அது மாதிரி எல்லாம் எவ்வளவு இந்த டெக்னா மிஷின்களை வச்சு சம்பாதிக்கிறது அவ்வளவு மிஷின் இருக்கிறது. பஞ்சு மிட்டாய்க்கு மிஷின் இருக்கிறது. ஒன்றும் வசதி இல்லையா, பஞ்சு மிட்டாய் மிஷின் வீட்டு வாசல்ல போட்டு மக்கள் நடக்கிற இடத்துல போட்டு வச்சு பாரு, அது விற்கும். அது பெரிய மெனக்கெல்லாம் கிடையாது. சும்மா ஒரு கிலோ சீனி விட்டா மூணு பஞ்சு மிட்டாய் வரும் ரெண்டு மூட்டைக்கு. அப்ப அந்த மாதிரியான அடிப்படை முதலீடும் கிடையாது. சீனி மட்டும்தான், கொஞ்சம் பவுடர் தான், வேற ஒன்றும் கிடையாது. அந்த மாதிரிலாம் இருக்கிறது. சோடா மிஷின் இருக்குது. சோடா சோடாண்டா என்னது, இந்த பவன்டோ பெப்சி அதெல்லாம் அந்த டேஸ்ட்ல அந்த குளிர்பானம் அதாவது ஃபிளவர் சேர்த்திருப்பாங்க. பட்டர் பெப்சி மாதிரி வரும். பத்து ரூபா பதினஞ்சு ரூபா விற்கலாம். பிப்டி பிப்டி லாபம் கிடைக்கும். அப்ப அந்த மாதிரி சோடா மிஷின் வாங்கி போட்டு என்ன செய்யலாம், மூணு நாலு ஃபிளவர் போட்டுக்கலாம். அதுலயே ஆரஞ்சு வேணுமா ஆரஞ்சு, அது ஆரஞ்சு கிடையாது. ஆனா இதுவும் ஆரஞ்சு கிடையாது தானே, மிரண்டா குடிக்கிறது ஆரஞ்சு, அது அதுவும் ஆரஞ்சு கிடையாது. இது அதுக்கு ஈக்குவலா இருக்கும். அது கொஞ்சம் பழசு, இது கொஞ்சம் புதுசு. அதுல கெட்டு போகாம இருக்கிறதுக்கு கெமிக்கல்லாம் சேர்த்திருப்பான், பூச்சி மருந்தெல்லாம் சேர்ப்பான், இதுல பெப்சி இதுல எல்லாம் சேர்ப்பான். இது அது இருக்காது. அந்த ஒரு வகையில இது சிறந்ததாகவும் இருக்கும். அது மாதிரிலாம் மிஷின் எவ்வளவு மிஷின் இருக்குங்கிறீங்க. உட்கார்ந்த இடத்துல இருந்தே சம்பாதிக்க நினைச்சீங்கன்னு சொன்னா அதுக்கெல்லாம் என்ன ஒரு லட்சம் ரெண்டு லட்சம் அந்த மாதிரி ரேஞ்சில் சில மிஷின்கள் இருக்கிறது, கொஞ்சம் அட்வான்ஸா. அதுல வந்து அந்த மாதிரியான சாமான்களை வைத்துக் கொண்டு ஒருத்தர் என்ன செய்யலாம், ஒரு லட்சம் வரைக்கும் வியாபாரம் பண்ண தெரியலையா, இது ஒரு உழைப்பு, இது இது வியாபாரத்துல வராது. அந்த மாதிரியான ஒரு தயாரிப்பான பொருள்களை வாங்கி வச்சுக்கிட்டீங்களா அதுல சம்பாதிக்கலாம். இப்படி தனி எவ்வளவோ வழிகள்லாம் உட்கார்ந்து சம்பாதிக்கிறதுக்கு இருக்கிறது. என்ன இருக்குன்னா ஆர்வம், உழைப்பு, அர்ப்பணிப்பு, தியாகம், உடனே எதிர்பார்க்காம இருக்கிறது, அது தொடர்ச்சியாக செய்வது, விட்டு விட்டு மாறிட்டு போயிடக்கூடாது, தொடர்ச்சியாக செய்வது. இப்போ உதாரணம் பத்து ரூபாய்க்கு பிரியாணி போடுறாரு, இந்த உட்கார்ந்துருக்காரு. நான் கேட்கிறேன், பத்து ரூபாய்க்கு பிரியாணி போட முடியுமா? அப்ப பத்து ரூபாய்க்கு பிரியாணி போடுறாரு, அவர் வண்டியில வச்சு நிப்பாட்டோர் ஒத்து போயிடும். ஏன் அதெல்லாம் டெக்னிக், அது ஐடியா பண்ணணும். பத்து ரூபாய்க்கு பிரியாணி போட்டா அது சின்ன கொஞ்சம் தான் கொடுக்குறாரு, கொஞ்சம் கூட பத்து ரூபாய்க்கு கொடுக்க மாட்டான். நாலு சேர்த்து நாற்பது ரூபாய்க்கு வருதுல, அது நூறு ரூபா நூத்தி ஐம்பது ரூபா விற்கிறான். என்ன செய்யறாரு, எட்டு ரூபா அடக்கமாவது பத்து ரூபா போதும், எட்டு ரூபாய்க்கு பதினாறு ரூபா நம்ம எதிர்பார்க்கணும். எட்டு ரூபா அடக்கமாகுதுன்னா அதுக்கு பதினாறு ரூபா நம்ம நாம எதிர்பார்க்கணும்? பாதிக்கு பாதி ஹோட்டல்னா பாதிக்கு பாதி வச்சிருக்காங்களா இல்லையா, நம்ம ஏன் பாதிக்கு பாதி எதிர்பார்க்கணும்? ரெண்டு ரூபா இருந்தா போதுங்கிறார்ல. அவன் ஒரு நாற்பது ரூபா விற்கிறது ரெண்டு மணி ஓடி போயிட்டு இருக்காரு, வண்டி காலி பண்ணி போயிட்டு இருக்காரு. உதாரணம் சொல்றேன். இப்படி எல்லாம் நம்ம எத்தனை வழிகள்லாம் இருக்கிறது. மக்களை ஈர்க்கக்கூடிய வகையில திட்டம் போடலாம். பெரிய பெரிய மல்டி மில்லியனியர் மாதிரி சிந்திக்காதீங்க. இறைவன் காசு தந்தா அப்படி செய்யுங்க. இறுதியா ஒரு எச்சரிக்கை என்னன்னு கேட்டா, அதை சொல்ல சொன்னாங்க, இந்த பணத்தை தர கூட்டாளி நம்ம ஆட்கள் பங்கு சேர்ந்து கூட்டாளிகளை சேர்த்து வியாபாரம் பண்ணணும், அதை கொஞ்சம் வலியுறுத்தி சொல்லுங்கன்னாங்க. அது வலியுறுத்தவே மாட்டேன்ட்டானா. ஏன் கூட்டு மட்டும் சேராதீங்க.
ஆமா, ஏன்னு கேட்டா அதை கொள்ளையில போனாலும் கூட்டுல போக கூடாது, பழமொழி வச்சிருக்காங்க. கொள்ளையில் போனாலும், கொள்ளைன்னா காலரா பேதியில போறது இருக்குல்ல, அப்படி போனாலும் கூட்டுல மட்டும் போயிடாத. ஏன் கூட்டுன்னு சொன்னா கண்டிப்பா வந்து குர்ஆன்ல வருது, கூட்டு சேர்பவர்கள் அதிகமானவர்கள் வந்து தன்னுடைய பங்காளிகளுக்கு துரோகம் செய்வர்களாக தான் இருக்கிறார்கள். இந்த தாவூது நபி சம்பவத்தில் வரும்போது அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லி காட்டுறான், தாவூது நபி சொன்னதாக சொல்லி காட்டுறான். இது யதார்த்தம். ரெண்டு பேரும் கூட்டா வச்சீங்கன்னு சொன்னா ஆளுக்கு ஒரு ஒரு லட்ச ரூபா கொடுத்து கடையை ஆரம்பிக்கணும்னு வைங்க, என்ன அவனு கேட்டா ரெண்டு பேருமே என்ன செய்வான்னு கேட்டா அவனை கவுத்த இவனு, இவனை கவுத்த அவனு தான் எதிர்பார்ப்பான். இந்த தொழிலை நம்முடையது ஆக்கிக் கொள்ளணும். அது மாதிரி அவனுக்கு தெரியாத வகையில் இவன் வந்து திருடுவதற்கும் இவனுக்கு தெரியாத வகையில் அவன் திருடுவதற்கு இருப்பான். சில பேர் முதல்ல கொடுத்துட்டு ஒதுங்கி நிற்பாங்க, நஷ்ட கணக்காட்டி ஓசி விட்டு போயிடுவாங்க. எவனை நம்புறது? நஷ்ட கணக்காட்ட என்ன செய்வீங்க? தொழில் தானே பண்ணி கொடுத்த, நீ போட்ட முதலீடு போட்ட நான் நஷ்டமா போச்சு இழுத்து முடிட்டா என்ன செய்யறது அப்படிம்பாங்க. நஷ்டமா ஆகிருக்காது. அப்ப நஷ்ட கணக்கு காட்டுறது, பங்காளிகளை வச்சு சேர்த்துட்டு இவன் தொடர்பு இல்லாம இருந்தான்னு வைங்க, அம்புட்டும் இவன் பேருக்கு மாத்திடுவான். முதல்ல கரண்ட் பில்லை மாத்துவான், அப்புறம் லைசன்ஸை மாத்துவான், ரெண்டு பேரும் கையெழுத்து போட்டே மாத்துற மாதிரி எல்லாம் செஞ்சுட்டு போயிடுவான். இவன் தான் போறது இல்லை கடைக்கு. அப்புறமேட்டு பங்கு கேட்டு போனான், பங்கா கடை என் கடையில. அப்ப ரெண்டு பேரும் சேர்ந்து ஆரம்பிக்கிறாங்க. இதுல நடக்கு, நாங்க கேஸ் வருது ஜமாத்துக்கு. இந்த மாதிரி பங்காளி துரோகம் செய்த கேசுகள் நம்ம ஜமாத்துக்கு நம்ம சகோதரர் கொண்டாந்து கூட நான் நம்பி கொடுத்தேன், தொழுகிறான்னு சொல்லி நம்பி கொடுத்தேன், தௌஹீத் நம்பி கொடுத்தேன், மார்க்கத்தில் இப்படி கிடையாது, அவனை நம்ப கூடாதுன்னு இருக்குது. தொழுன்னு நம்பலான் இருக்கா? மனுஷனை மனுஷனா பார்க்கணும். குர்ஆன்ல கூட கொடுத்தா எழுதி வாங்கிக்கணும் இருக்கு. நீங்கள் யாருக்கு கடன் கொடுத்தாலும் எழுதி வாங்கிக்கிறீங்கன்னு இருக்கா இல்லையா? அப்ப முறைப்படி தான் செய்யணுமே தவிர எவனையும் நம்ப கூடாது என்பதுதான் இஸ்லாத்தினுடைய கொள்கை. மனுஷன் மனுஷன் தான், அவன் நல்லவனா கட்ட உனக்கு தெரியாது, அவன் வெளிப்படையா ஒரு நல்லவங்க நம்பி ஏமாந்துடாத. நம்பி ஏமாந்துதான் தொழில் பண்றவன் நாசமா இருக்கும். நான் பார்த்த வரைக்கும் எவனா சேர்த்து என்ன செய்யறது, கூட்டாளியை சேர்க்கறது, ஏமாத்தி போட்டு போயிட்டாங்க, நான் பத்து லட்ச ரூபா கொடுத்தேன், நகையை வித்து கொடுத்தேன், நிலத்தை வித்து கொடுத்தேன், உன்னை யார் கொடுக்க சொன்னான்? அப்படி கொடுக்கணும் இருக்கா அவனுக்கு, நீ செஞ்சுட்டு போத. அப்ப அந்த கூட்டாளிகளாக இருப்பது என்பது வந்து எந்த வகையிலையும் நிலைக்காது. சிலர் இருக்கும், அதிகமான பேர் இப்படி இருப்பதாகத்தான் நம்ம குர்ஆன் சொல்லி காட்டுகிறது. ஒன்று நேர்மையா இருக்கலாம், அது அல்ல அவனை கண்டுபிடிக்கிறதுக்கு. இவர் மூஞ்ச பார்த்தா நேர்மை என்ன எப்படி கண்டுபிடிக்கிறது, என்னையும் நேர்மை நீங்க எப்படி கண்டுபிடிக்கிறது? ஒரு ஆள் நேர்மையா இருப்பான்னு எப்படிங்க தெரியும்? வெளியில உள்ளதை வச்சுட்டு தொழுகிறாருன்னா நேர்மைக்கு அடையாளமா? நேர்மை இல்லாத அதிகமா தொழுற மாதிரி காட்டுவான்ல அவன். நேர்மை இல்லாத ஒருத்தன் தன்னை நல்லவன் மாதிரி காட்டக்கூடிய காரியங்கள் அதிகமா செய்வான். அப்ப அதை பார்த்து நம்ம என்ன செய்வோம்? தௌஹீத்வாதி ஏகத்துவ கொள்கைகள் உள்ளவன் செய்ய மாட்டாங்கிறீங்க. ஒரு ஏமாத்துறவன் ஏகத்துவ வேஷம் போட்டா உங்களுக்கு எப்படி தெரியும்? ஏகத்துவ உள்ளவன் செய்ய மாட்டான், உண்மைதான் அது. ஏமாத்துறவன் ஏகத்துவவாதி வேஷம் போட்டா அது உங்களுக்கு கண்டுபிடிக்க இயலுமா? அப்ப நம்ம என்ன செய்யக்கூடாது? அவர் சொந்தக்காரர், இவர் மாமா, இவர் மச்சான், இவர் கொள்கை உறுதியானவர், இவர் ரொம்ப நல்லா இபாதத்துள்ள ஹஜ்ஜுக்கு எழுதுற ஹஜ்ஜுக்கு போ, அதெல்லாம் கிடையாது இஸ்லாத்துல. மனுஷன் மனுஷன் தான். அந்த மாதிரி எப்ப நீங்க செய்யணும்னா அவர் பக்காவா பர்ஃபெக்டா நீங்களும் உட்கார்ந்து பங்கெடுத்து ஒவ்வொரு வினாடியும் கண்காணித்து அந்த மாதிரி கேமரா போட்டு வீட்டுல உட்கார்ந்து பாக்குறத ஏற்பாடா செஞ்சு நீ அவனை ஏமாத்தாம அவன் உன்னை ஏமாத்தாத அனைத்தும் செய்து கொண்டாலே தவிர கூட்டு வேணாம். நீங்க செய்யற அந்த கூட்டம் இப்படி செய்வதே கிடையாது. நிறைய கூட்டம் பணத்தை கொடுத்து ஒதுக்கிறாங்க. கூட்டுங்கிற பேர்ல என்ன செய்யறது, என்கிட்ட பணம் இருக்குன்னு பத்து லட்சம் உங்க தொழில சேர்த்துக்கிறோங்க. அது அந்த மாதிரி கூட்டம் ஏன் செய்யறீங்க நீங்க? அதுல நஷ்டமாச்சு, நெசமா நஷ்டமாச்சுன்னு வைங்களேன், அவன் நம்ப மாட்டான். நஷ்டமாக்கி ஏமாத்துறது ஒரு பக்கம் இருக்கிறது. நிஜமாவே ரெண்டு பேரும் சேர்ந்து கூட்டம் என்கிட்ட கூட்டம் சேர்றீங்க, வியாபாரம் பண்றேன், ஏதோ ஒரு காரணம் நஷ்டமாயி போச்சு நான் சொல்றேன்னு வைங்களேன், நஷ்டம் ஆயிருக்காது, ஃப்ராட் பண்றாங்க. அப்ப உங்க நாணயத்துக்கு கேள்விக்குறி. ஒன்னும் நீங்க ஏமாத்துற ஆளா இருக்கிறீங்க, இல்லைன்னா ஏமா உங்களை கெட்ட பேர் எடுக்கிற ஆளா இருக்கிறீங்க. எதுக்கு இது தேவையா? இது இருக்கிற கொண்டு செஞ்சுட்டு போயிடும் நிம்மதி. உங்கள்கிட்ட பத்து லட்சம் ரூபாய் இருந்தா பத்து லட்சத்துக்குள்ள பண்ணுங்களேன். ஏன் இன்னொருத்தர் பத்து வாங்கி இருபதாக பாக்குறீங்க? அடுத்தவங்க ஆசைப்பட்டு அவனுக்கு ஏன் உழைக்கிறீங்க? இந்த ஒரு அடிப்படையில் நீங்க செய்து கொண்டா, அதனால அந்த பார்ட்னருக்கு நான் வலியுறுத்த மாட்டேன் சொன்னாரு. பார்ட்னர் போய் நிறைய மக்கள் காசு வச்சிருக்கிறாங்க, நிறைய மக்கள் தொழில் தெரிஞ்சவங்க இருக்கிறாங்க, எல்லாம் நினைச்சா பயங்கரமா முன்னேறலாம்னாங்க. முன்னேறவே இல்லை. ஏமா ஏமாறத்தான் ஏழும் நடக்குதா? தொண்ணூறு பெர்சன்ட் ஏமாறத்தான் ஏழும். அதனால உங்களுக்கு உள்ளதை கொண்டு செய்யுங்க, அது பாட்டுக்கு டெவலப் ஆகி தான் வரும். பார்ட்னர் சேர்த்துலாம் முன்னேறணுங்கிற அவசியம் கிடையாது. எல்லாம் இழந்துடக்கூடாதுல்ல. பார்ட்னர் சேர்றதுல ரெண்டுக்கும் வாய்ப்பு இருக்கா இல்லையா? அவன் கரெக்டா இருக்கிறதுக்கு பிப்டி வாய்ப்பு இருக்குது, கரெக்டா இல்லாம இருக்கிறது பிப்டி இருக்குது. ஏன் அப்படி பிப்டி பிப்டில போய் இறங்குறீங்க நீங்க? ஹண்ட்ரட் பர்சன்ட் உங்க தொழில இறங்கி போயிட வேண்டியதானே. அப்புறம் இழந்துட்டா நமக்கு என்ன ஆகும் யோசிச்சு பாருங்க. நீங்க பத்து வருஷம் சவுதி இருந்து சம்பாதிச்ச காசா தான், அதை கொண்டு நீங்க என்கிட்ட நம்பி நீங்க தந்துட்டீங்க, நான் உங்களை ஏமாத்தி விட்டேன், நீ என்ன செய்வ? இப்ப இன்னும் பத்து வருஷம் சவுதி போக முடியுமா? அந்த காசு சம்பாதிக்க முடியுமா? நிம்மதியா உங்களுக்கு தூங்க முடியுமா? அது மாதிரியான ஒரு நிலையில நம்ம இழந்து இழந்துட்டு தான் பாடம் பாடம் கற்பிக்கிறோம். யார்ட்டையும் இழக்காதீங்க. வேற ஏதாவது நீங்க உங்களுக்கு இருக்கிற காசை வச்சு நீங்களே நின்று அன்னு சொல்றேன்னா அந்த பணத்தை எல்லாம் உங்களுக்கு தந்திருக்கான்ல, அதுக்கே உங்களுக்கு உழைப்பு செலுத்த மாட்டேங்கிறீங்க. அடுத்தவன்ட்ட கொடுத்து வாங்கன்னு நினைக்கிறீங்க? உங்கள்ட்ட ஒரு காசு தந்திருக்கிறான், அதை வச்சு நீங்க டெவலப் பண்ண முடியும். நீங்க என்ன நினைக்கிறீங்க? உழைக்கலாம் மாட்டேன், கொடுப்பேன், லாபத்தை வாங்கி தின்னுட்டு இருப்பீங்கிற மாதிரி வட்டி இல்லை இது. அந்த மாதிரி ஒரு மென்டாலிட்டியில ஏன் நம்ம வரணும்? நம்மள்ட்ட இருக்கிற வச்சு நம்ம ஏதாவது பண்ணுவோம், அது உழைப்போம், உழைப்பின் மூலமா அந்த பணம் பெருகட்டும். இப்படியான பல விஷயங்கள்லாம் இருக்கிறதுனால இந்த பார்ட்னர் விஷயங்கள்லாம் சொல்ல முடியாதாச்சு. சரியா? அதை நான் ஊக்குவிக்கவும் மாட்டேன். அது ரொம்ப கரெக்டா இருந்தா செஞ்சுக்கிறங்க, மார்க்கத்து தடை இல்லை, அனுமதி இருக்கிறது. ஆனால் நீங்க நம்பி ஏமா ஏமாந்துட்டா மார்க்கம் பொறுப்பு கிடையாது, அதுக்கு வாய்ப்பு ஜாஸ்தியா இருக்கிறது. இதை கவனத்தில் வைத்துக் கொள்ள வேண்டும். மானியங்கள்லாம் நிறைய தர்றாங்க, வெளிநாட்டு ஏற்றுமதி பண்ண அதுக்கு எவ்வளவு மானியங்கள்லாம் இருக்கு, சப்சிடி எல்லாம் கொடுக்குறாங்க. அதுக்கெல்லாம் அறிந்து நீங்கள் அது மாதிரியான வியாபாரங்களை பெருக்கிக் கொள்ளலாம். இந்த யோசனைகளை கேட்டு பயனடைந்த நன்மக்களாக எல்லாம் உள்ள இறைவன் நம் அனைவரையும் ஆக்கி அருள் புரிவானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.